அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சனி பகவானின் ஆட்சி உச்ச வீடு அவருடைய காரத்துவ அடிப்படையில் சொல்கிற கருத்து கொண்டு பயன்பெறுங்க. சனி பகவானுக்கு நட்பு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு, கேது. சமகிரகம் பார்த்தீங்கன்னா குரு. இந்த கிரகங்கள் தசை இல்லை புத்தி நடத்தினால் நல்ல பலனை அந்த ஜாதகரால் பெற முடியும். பகை கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். இது வாழ்க்கையில் பின்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும், கருத்தில் கொள்ளுங்க. உச்சராசி பார்த்தீங்கன்னா துலாமில் இருபது பாகை வரை அவருக்கு உச்சராசி. மூலத்திருக்கணம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருபது பாகை வரை அவருக்கு மூலத்திருக்கணம். ஆட்சி வீடு பார்த்தீங்கன்னா கும்பம் இருபது முதல் முப்பது பாகை வரை அவர் அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் மட்டுமே பெறக்கூடியது மகர வீடு ஒன்று தான். மகர வீட்டில் அவருக்கு ஆட்சி பலம் மட்டுமே நடக்கும். அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து. இது சனி பகவானுடைய பார்வை. சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை கெடுத்து விடுவார், கருத்தில் கொள்ளுங்க. சனி பார்வை பொல்லாதது. அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இருக்க வீடை பாழாக்கி விடுவார், பார்க்கும் வீடை பலப்படுத்திடுவார். இப்போ ஒருத்தங்களுக்கு திருமணம் நடக்கலை என்றால் அவர் கலந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்குள்ள அவர் கண்டிப்பாக அந்த வருடத்தில் அவருக்கு திருமணம் நடைபெற்றுவிடும், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் இதே சனி பகவான் கலந்த ஸ்தானத்தை பார்க்கிறார் என்றால் அந்த இரண்டரை வருடங்கள் அவருக்கு திருமணம் தடைப்பட்டுவிடும், கருத்தில் கொள்ளுங்க. வக்கர சனியாக இருந்தால் அவர் திருமணம் நடந்துடும். ஏன்னா வக்கர சனி என்பது பின்னோக்கி செல்லக்கூடியது. இதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, பயனுள்ளதாக இருக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.